ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முழுமை பேராசா ஆதித்திய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலக முழுக்க இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதி சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சுபத்துவ பாவத்துவ நிறுவனங்கள் தான் ஜாதகத்துல வந்து கிரகத்துக்கு ஏற்படக்கூடிய விருச்சம் சுபத்துவம் இருட்டு பாவத்துவம் சனி இருட்டு செவ்வாய் ஒரு கட்டுக்குள் பட்ட நல்லவரும் கெட்டவரும் சொல்றது ராகு வந்து எந்த இடத்துல யாரோட சேர மறுடாவோட சேர்ந்தா மருடத்தனமும் நல்லவரோட சேர்ந்த குணமும் வரக்கூடிய அமைப்பு ராகுளுக்கு உண்டு கிரகங்கள் நல்ல கிரகம் புதுங்க சுக்கரன் புதன் வளர்பிற சந்திரன் திரைப்படை சந்திரன் சனிக்கு நிகரானவர் இதை மட்டும் புரிஞ்சுக்கிறோங்க அப்ப இந்த தான் ஜாதகமே செயல்படுதுங்க எல்லாருக்குமே வெளியூர் வெளியூர் நண்பர்களாக உள்ளூர் நண்பர்களாலும் சரி வெளி மாநிலத்தில் உள்ளவர்கள் வெளிநாட்டில் அனைவருக்கும் சொல்றேன் அழகா ஒரு ஜாதகம் பார்த்தா அடுத்தடுத்து பாக்குறாங்க ஜாதகத்துல சலிக்காமல் என்ன பழங்குனோ அதை நான் சொல்லத்தான் செய்யறேன் அந்த மாதிரி அமைப்புல நீங்க ஜாதகம் பார்த்துக்கலாம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இந்த தலைவர் வாட்ஸ்அப் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கங்க என்னுடைய சேனல்ல பார்த்தால நம்பர் இருக்கு இதுலையுமே இருக்குது பாருங்க வேற எங்கேயா வாட்ஸ்அப் நம்பர் ஜாதகத்தை அனுப்புங்க ஜிபே இருக்குது இதே தான் ஜிபே நம்பர் பார்த்துட்டு அழகா நீங்க பழங்களை கேட்டுக்கிறலாம் இப்ப இதுல வந்து ஜாதகரின் நூத்த சகோதரமும் இளவ சகோதரத்தை தாங்க சொல்ல போறேன் மூத்த சகோதரத்துக்கு இளைய சகோதரத்துக்கு மூணாம் இடம் எல்லாருக்கும் தெரியும் பொதுவான சகோதர சாணம் செவ்வாயும் பார்க்கணும் அப்ப மூணாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்துக்கு கிடைக்கக்கூடிய வெளிச்சம் இருட்டு செவ்வாயுடைய அமைப்பு செவ்வாய்க்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவம் இதை பார்க்கணும் இளையவங்களுக்கு மூத்தவங்களுக்கு அடிப்படை பொதுவான சகோதர சாணம் மூணாம் இடத்தையும் சகோதர காரகனான செவ்வாயவும் பதினோராம் இடத்தை பார்க்கணும் அதுக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துப்படி இருக்காங்க அவங்க இல்லை இருக்கிறாங்க எத்தகைய தரத்தோட இருக்காங்க ஜாதகர் இருக்க என்ன ஒருவங்க கூட அழத்தையும் சொல்லலாம் அந்த மாதிரி சொன்ன ஜாதகம் தான் இருக்கு நான் பார்த்து ஜாதகம் லக்கண மேசம் மூணாம் இடம் வந்து புதனுடைய வீடு சுக்கரனுடைய பரிவர்த்தனை இருக்காரு சூரியன் கொஞ்சம் கடமையா அதாவது அதிகாரமா இருப்பாங்க தெளிவான பொண்ணுன்னு சொன்னேன் ஒரு பொண்ணுதான் ஆணோப்பு என்ன நான் கேட்கல சகோதரம் அப்படிங்கிற தூய்மை விட்டுறணும் அதில் குறிச்சு வைப்பாங்க ஜாதகத்தில் அதெல்லாம் வரல ஆணோப்பை இங்க வந்து ஆண்பனுங்கிறது அடுத்த அடைச்சரி தேவையில்லாதது சகோதரன் இருக்கு அப்படின்னாச்சு சரி புதன் இங்க சனி பாக்குது சனி கடுமையான சனி சனி சனிக்கேதன்தான் குருபீடுதான் இங்க செவ்வாறாக இருந்துச்சுல அப்ப சந்திரன்றது குருபாடு வாங்கும்போது லேசான அமைப்புல கடும் சிறிய தோஷம் தான் சனி சனி பார்த்ததுனால சதை இருக்காங்க ஜாதகரோட இல்லை இது மதவியில இருக்காங்க இந்த ஜாதக இது தங்கை அண்ணன் வந்து இந்த ஜாதகர் சென்னையில் இருக்கா வேலை பாக்குறாரு எப்போ தசிக்கிருவாங்க உறவு முறை இருக்காங்க அவருக்குள்ள உறவு முறை சரி அக்கா இது அக்கா அக்காவா இந்த சகோதரம் மூத்த சகோதரம் தான் சொன்னேன் அவளே அக்கான்ட்டா ஒண்ணு நம்ம கரெக்டா சொன்னா அவங்களே சொல்லிடுவாங்க பதினோராம் இடத்தை பார்க்கணும் பதினோராம் இடம் குரு இவங்க எல்லாம் சரராசி இல்ல குரு இருந்துச்சு சரியோட பரிவர்த்தனை பிறகு ராஜதேவ சம்பந்தப்படுது அப்படிங்கிற அமைப்புல குரு வீட்டை பார்க்குது இப்படி ஒரு ஜெஸ்ட் பண்ணி வெளிநாட்டுல அங்க கேட்டேன் எக்ஸலண்ட் வெளிநாட்டுல தான் இருக்காங்கட்டாங்க ஒரே முறையும் அதே தான் அப்ப பொதுவான இந்த மூத்த வீட பார்க்கவும் இந்த மூணாம் இடத்தையும் பார்க்கணும் செவ்வாயம் பார்க்கணும் ராகு வெளிநாடு சரவாசி இப்படி நான் சொல்லிடலாம் இவங்களுக்கு அந்த அமைப்பு இல்லை அப்போ உறவு முறையை இவங்க வெளிநாட்டில் இருக்காங்க எப்போவாவது பேசுவாங்க விசேஷத்தில் காத்துக்குருவாங்க பெரிய உறவு முறைகள் ரொம்ப பாசங்கள் இல்லை ஜாதக தான் எல்லாமே அமையும் இதில் யாரையும் வர சொல்ல முடியாது அந்த அமைப்பில் மூத்தவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறத சொன்னாங்க சுபத்துவ பாவத்துவப்படி எல்லாமே சொல்லலாம் இதை எந்த சாரத்தையுமே நான் பார்க்கல சாரஜோடங்கள் இருக்காங்க அவங்களோட தடுப்படி சொல்லிட்டு போகட்டும் போட்டி இருக்கலாம் செவ்வாய் என்கிட்ட போட்டி உண்டு வந்து நமக்கு நம்ம பார்க்கணும் கொஞ்சம் கூடுதலாவது நம்ம பார்க்கணும் உணரணும் வருமானத்தை பார்க்கணும் அப்படிங்கிற இருக்கத்தான் செய்யுது இது போட்டி பொறாமை சனி ஒருத்தர் அறிக்கை அணிய கூடாது தவறா பேசக்கூடாது கண்ணியமா பேசணும் அந்த சனி கூட நம்மட்ட கிடையாது போட்டி இருக்கத்தான் செய்யும் போட்டி என்ன எப்பவுமே இருக்கும் படிக்கிற காலத்துல இருக்கும் அப்ப இந்த போ அந்த அந்த அமைப்புல நீங்க உங்களை கருத்து சொல்லுங்க எங்க ஐயா சொன்ன சொல்லி கொடுத்த சுக சுப ஒவ்வொரு ஜாதகத்தையும் சொல்லலாம் ஒரு நாளைக்கு நாலஞ்சு ஜாதகம் பாக்குறோம் இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு கூடுனாலும் நான் இதை வந்து ஒரு நா ஒரு ரெண்டு வீடியோ போடுறேன் ஒரு நாளைக்கு பத்து வீடியோ கூட போட முடியும் நம்மளோட கருத்தை சொல்லுவோம் மக்கள் உணரட்டும் ஆர்வலர்கள் உணரட்டும் யாரு எது சரிங்கிறதோ அவங்க சொல்லட்டும் சரியா அப்ப இந்த இதுல இல்ல சகோதரர் இருக்காங்களா இருக்காங்க எத்தையோட உறவு முறையில இருக்காங்க மூத்த சோதரம் இருக்கா அவங்க எங்கே இருக்காங்க அவங்களோட உறவு முறைகள் எப்படி இருக்கு அப்படிங்கறதை தெளிவா சொன்னாங்க அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ சந்திப்போம் நன்றி வணக்கம்